قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவனோடு தொடர்பு கொள்ளுவதற்கு, அவனோடு ஐக்கியமாகுவதற்கு ஒரு வழிகாட்டுதலை நமக்கு கொடுத்திருக்கிறார். இஸ்லாம் தனி மனிதர்கள் அல்லாஹுவோடு தொடர்பு கொள்வதற்கும் கூட்டாக சேர்ந்து அல்லாஹுவோடு தொடர்பு கொள்வதற்குமான வழிகாட்டுதல்களை நமக்கு கொடுத்திருக்கிறது. கூட்டாத்தான் தொழுகணும்னுதல்ல, தனியாக தொழுகிறோம். தனியாக தொழுகின்ற போது கிடைக்கின்ற சிறப்புகளை விட கூட்டாக தொழுதால் 27 மடங்கு அதிகம் என்று ஆர்வமூட்டப்படுகிறது. வணக்க வழிபாடுகள் தான், அதில் தனியாகவும் செய்யலாம், கூட்டாகவும் செய்யலாம். துவா செய்கிறோம், தனியாக துவா ஓதுறோம், கூட்டாக சேர்ந்து அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். ஒரு இமாமை முன்னிறுத்தி தொழுகை நடத்துகின்ற போதே அங்கே ஒரு பாடம் நமக்கு கற்பிக்கப்படுகிறது. எல்லாம் சேர்ந்து நின்று ஒருவரை அதற்கு தலைமைப்படுத்தி நீங்கள் அமைக்கின்ற போது ஒரு தலைமைக்கு கீழே கட்டுப்படுகின்ற பண்பை இங்கே இஸ்லாம் வலியுறுத்துகிறது. கூட்டு வழிபாடு ஒன்று, அந்த கூட்டு வழிபாட்டிலும் ஒருவர் தலைமை. சமூகத்திலும் அப்படித்தான், எல்லா விஷயத்திலும் கூட்டாக இருக்க வேண்டும். அதற்கு யாராவது ஒருத்தர் வழிகாட்டணும், தலைமை தாங்க வேண்டும். ஏன் அந்த தலைமை தேவை? தலைமையோடு இருக்கிற போதுதான் எல்லா காரியங்களையும் இலகுவாக செய்துவிட முடியும். எனவே இஸ்லாம் எல்லா விஷயங்களிலேயும் தனித்தனியாக நீங்கள் செய்யாதீங்க, கூட்டமாக இருந்து ஒன்று சேர்ந்து செய்யுங்க அப்படின்னு வலியுறுத்துது. குரானை தனியாக ஓதலாம், கூட்டமாக உட்காந்து ஓதுறதுன்னு அதுக்கு ஒரு தனி சிறப்பு. நோன்பு நம்ம வீட்டிலே திறக்கலாம் தானே, பள்ளிவாசலில் உட்காந்து ஒன்றாக நோன்பு திறக்கிற போது அதில் ஒரு வகையான ஐக்கியம், எல்லாரும் ஒன்று கூடுற மாதிரியான வேலைகளை அல்லாஹ் விரும்புகிறான். ஹஜ்ஜில் நான் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் ஒன்று கூடுவார்கள், உலக முஸ்லீம்கள் அத்தனை பேரும் அங்கே இருப்பார்கள். பெருநாள் தொழுகையா வளமையான பள்ளிவாசல்களிலிருந்து ஈதுகால ஒன்று கூடுங்க. இப்போ ஒன்று கூடுதல் என்று ஒன்று, அந்த ஒன்று கூடலுக்கு ஒரு தலைமை ஒன்று உண்டு. இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய சூழ்நிலை என்னன்னு கேட்டால், தலைமையற்றவர்களாக இன்றைக்கு இருக்கிறோம். உலகளாவிய அளவிற்கு ஒரு தலைமை இல்லை. இந்தியாவில் எவ்வளவு பிரச்சனை நடக்கிறது. ஒரு தலைமைக்கு கீழே நாம் கட்டுப்பட்டு இவற்றை அணுகுகிற போது அது சிறந்த ஒரு பயனை தரும். தலைமை இல்லை, சின்ன சின்ன கூட்டத்துக்கு தலைமைகள். இஸ்லாமிய சமூகம் சிதறுண்டு பல பிரிவுகளாக இருக்கிறது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு தலைமைக்கு கீழே நாம் இதை பற்றி பேசினால் அதற்கு ஒரு அதிகப்படியான முக்கியத்துவம் இருக்கும். இன்றைக்கு ஒன்று இணைவது என்பது அவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான விஷயமாக இந்த உம்மத்தில் ஆகிவிட்டது. இஸ்லாம் எல்லா விஷயத்திலையும் ஒரு தலைமைக்கு கீழே இருங்கள். கருப்பு திராட்சை தலையை போல ஒரு மனிதர் உங்களுக்கு ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்படியா இருந்தாலும் அந்த தலைமைக்கு கீழே நீங்கள் கட்டுப்படுங்கள். கட்டுப்பட்டு இருப்பது என்பது அது அல்லாஹ் உங்கள் மீது செய்கின்ற அருளாக இருக்கிறது. யார் தலைமைக்கு முரண்படுகிறாரோ அவர் எனக்கு முரண்பட்டார், எனக்கு முரண்பட்டவர் அல்லாஹுக்கு முரண்பட்டவராவார் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி எல்லா விஷயத்திலையும் தலைமை பண்பை வலியுறுத்தினார்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு ஒரு பெரிய சஹாபி. அவர் ஒரு யுத்தத்துக்காக வேண்டி சில படைகளை எடுத்துக்கொண்டு ஒரு இடத்துக்கு போயிருந்தார். அப்போது துணைப்படையாக இன்னொரு படையை அபு உபைதா ரதியல்லாவுடைய தலைமையில் ரசூலுல்லாஹ் அனுப்பிவிட்டாங்க. அபு உமர் ரதியல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த அபு உபைதாவின் படை போய் சேரும்போது ஒரு சின்ன குழப்பம் வருது. யார் தலைவர்? முதல்ல வந்து ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு, இரண்டாவது வந்த படை அபு உபைதாவின் தலைமை ரதியல்லாவின் தலைமையில் வருகிறது. யார் தலைமை ஏற்பது என்பதில் அங்கே குழப்பம் வந்துருச்சு. நீங்கள் வந்து ஜாயிண்ட் ஆகிறது தான் வந்தீங்க, எல்லாம் நீங்கள் சேர்ந்துட்ட பிறகு நான் முன்னால் வந்ததுனால நான் தான் தலைவர்ன்றது அங்கே உள்ள கருத்து. இல்லை, எங்கள் குரூப்புக்கு இவர் தான் தலைவர், உங்கள் குரூப்புக்கு அவர் தலைவர் அப்படின்னு பிரிஞ்சிடலாம், ரெண்டு தலைவர்களுக்கு கீழே செயல்படலாம் என்று சொன்னபோது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு உடனடியாக விட்டு கொடுத்து ஒரு தலைமைக்கு கீழ் தான் இருக்க வேண்டும், ரெண்டு தலைமையெல்லாம் வேண்டாம், ஒற்றுமையாக இருந்து ஒரு தலைமைக்கு கீழே நாம் போராடுவோம் என்று அபூ உபைதாவின் தலைமைக்கு கீழே ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் அந்த யுத்த களத்தை சந்தித்தார்கள் அப்படின்ற இந்த செய்தி இருக்கிறதே, தலைமைத்துவத்துக்கான அந்த முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்தோதுகிறது. இன்றைக்கி சிஏ பிரச்சனை, என்ஆர்சி பிரச்சனை, வக்ஃபு திருத்த சட்ட பிரச்சனை. இன்றைக்கு பாருங்கள், முதல்வர்களை இந்த கட்சியின் தலைவர் சந்தித்து பாராட்டு தெரிவித்தார், அந்த கட்சியின் தலைவர் சந்தித்து பாராட்டினார் என்று ஒவ்வொரு தலைவர்களாக போகிறார்கள். ஒரு போராட்டம் நடத்துகிற போது இத்தனை கட்சிகள், இத்தனை கட்சிக்கான தலைமைகள் தெளிவாக தெரிகிறது. இந்த உம்மத்து ஏன் ஒன்று என்ற அடிப்படையில் ஒன்றிணையவில்லை, ஒரு தலைமைக்கு கீழே ஏன் கட்டுப்படவில்லை?
அப்படி இருக்குமானால் இந்த உம்மத்தில் மிகப்பெரியதொரு வெற்றியை பெற்றுவிட முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானது திங்கக்கிழமை, அடக்கம் செஞ்சது செவ்வாய்க்கிழமை நைட்டு. செவ்வாய்க்கிழமை நைட்டுன்னு சொன்னாக்கா விடிஞ்சால் புதன்கிழமை வந்துடும், அந்த அளவுக்கு லேட் ஆக்கிட்டாங்க. திங்கட்கிழமை வஃபாத்தான ரசூலுல்லாவுக்கு உடனடியாக அடக்கம் செய்யப்பட்டது பற்றி வலியுறுத்தப்பட்டிருக்கிறதுல மார்க்கம். சூடு ஆடுறதுக்கு முன்னாடி மௌத்தை அடக்கிருங்கன்னு சொல்லுவோம். மௌத்தை காக்காதீங்க, காக்க வைக்காதீங்க, உடனே அடக்குங்க என்று சொல்லுகின்ற பண்புள்ள இஸ்லாமிய சமூகத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசா அடக்கப்படுவதற்கு ஏன் இவ்வளவு தாமதமானது அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை கேட்கும்போது இங்கே நமக்கு எழுதி தருகிற விஷயம் என்ன தெரியுமா? ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த தலைமைக்கு கீழ்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறுதி சடங்குகள் நிறைவேற்றப்படணும். அந்த தலைவர் ஹஜ்ரத் ஹலீஃபா ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்படி அவங்கள முன்ன மொழியும் போது சில குழப்பங்கள் வந்துருச்சு, சில பிரச்சனைகள் அங்கே ஏற்பட்டது. அன்சாரிகளுக்கான தலைமையாக அது மாறுதா அல்லது மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர்களுக்கான தலைவராக கொடுப்பதா அப்படின்னு ஒரு குழப்பம். அந்த குழப்பம் நிலவுகிற போதே எல்லாரும் ஒன்றுபடுகிறார்கள். எல்லோரும் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கையிலே நீங்கள் தான் ஹலீஃபான பையத்து செய்கிறார்கள். அந்த ஏகபோகமாக எல்லா மனிதர்களும் அந்த ஹிலாஃபத்து பொறுப்பை ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய தலைமைக்கு கீழே ஒன்றுபட்ட பிறகு அவர்கள் தலைமைக்கு கீழே தான் இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசா தொழுகை தொடங்கி அவர்களுடைய வஃபாத்தினுடைய கடைசி நிகழ்வு வரை நடக்கிறது. இங்கே நாம் கவனிக்கணும், அந்த அளவிற்கு தலைமை என்பது இந்த உம்மத்துக்கு தேவை. கொஞ்ச நேரம், சில நிமிடங்கள், சில நாட்கள் கூட தலைமை இல்லாமல் இந்த உம்மத்து இருக்கக்கூடாது என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அர்-ராக்கிபானி ஷைத்தான் நான். ரெண்டு பேர் போகிறாங்க அப்படின்னா ஒருத்தரும் தலைமை இல்லை, ஷைத்தான் தலைமை ஏற்றுருவான். அர்-ரக்பு சலாஸ், போகிறதா இருந்தாலும் 3 பேர் பயணத்துக்கு போங்க. அன்றைக்கு இருக்கிற பாலைவன பயணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். 2 பேரில் ஒருத்தர், 3 பேரில் ஒருவர் தலைவர், இந்த 2 பேர் அவர் வழி நடத்த வேண்டும். ஒரு 3 பேர்களாக இருந்தாலும் ஒருவர் தலைவராக இருந்து வழி நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்ட இந்த மார்க்கத்திற்கு உள்ளூர் மட்டத்திலும் தலைவர்கள் இல்லை, மாநிலத்தில் அளவில் தலைவர் இல்லை, இந்திய அளவிற்கும் இந்திய அளவில் இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு பொது தலைவர் கிடையாது. உலகளாவிய அளவிற்கு இஸ்லாமிய சமூகத்தின் தலைமை எதுன்னு கேட்டால் அங்கும் இங்கே அவருக்கு பதில் இல்லை என்கின்ற போது இந்த சமூகத்திற்கான கோரிக்கைகளை எடுத்து வைப்பதில், இந்த சமூகத்திற்கான நலனை பெற்றுத் தருவதிலே பெரிய தோய்வு என்பது ஏற்பட்டிருப்பதை பார்க்கிறோம்.
நாம் விட்டுவிட்ட, நாம் தவறி விட்டுவிட்ட பல்வேறு அம்சங்களில் ஒரு அம்சம் இஸ்லாமிய தலைமை என்பது. அல்லாஹு தாலா அதைத்தான் இந்த குரானில் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அத்தீஉல்லாஹ, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, வ அத்தீஉர் ரசூல, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வழிபடுங்க, வ உலில் அம்ரி மின்கும், உங்களிலிருந்து யாருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள் என்கின்ற இந்த வசனம் இருக்கிறதே, கட்டுப்பட்டு நடப்பதற்கு தகுதியான ஒரு தலைமையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற வலியுறுத்தல் இங்கு இருப்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தின் எல்லா தேவைகளையும் நிறைவாய் செய்வதற்கின்ற நல்ல நசீபை நமக்கு நல்குவானாக. சுப்ஹான.